உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று தமிழர்கள் எல்லாருடைய கண்களிலும் கண்ணீர் வருகின்ற ஒரு நாள் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு நாள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் இறந்த உறவுகளுக்கான நாளாக இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த வாரம் பூராவும் அவர்களுக்கான வாரமாக இது அனுஷ்டிக்கப்பட்டது. சரி, இது சம்பந்தமாக பேசுவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலைன்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க, தேவையில்லாத கமெண்ட் போட வேண்டாம். முள்ளிவாய்க்கால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடங்களிலும் மிகவும் அமைதியான முறையிலும் கண்ணீரோடும் இந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய தமிழின வரலாற்றில் எல்லாரும் எங்களுடைய தமிழ் இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதியான நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. இது தொடர்ச்சியாக புலம்பெயர் தேசங்களில் இருந்தாலும் சரி, இலங்கையில் இருந்தாலும் சரி, எல்லா இடமுமே வந்து இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ அச்சுறுத்தல்கள், எவ்வளவோ இராணுவ அச்சுறுத்தல்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு முள்ளிவாய்க்காலினுடைய அந்த நினைவு தூபிகை கட்டி அதனை வந்து நிர்மாணிக்கின்ற பொழுது கூட அதனை இடித்த வரலாறுகள், இப்படி தொடர்ச்சியாக இந்த நினைவு நாளை அனுஷ்டிக்க போராடுகின்ற மக்களுக்காக பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள் சொல்லிக்கொண்டே போகலாம், பல்வேறுபட்ட விஷயங்கள். இது இப்படியே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இலங்கையில் இந்த முள்ளிவாய்க்காலில் வந்து இந்த இறந்த விஷயம் நடக்கவில்லை அப்படி என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற ஒரு விஷயம் சமூக ஊடகங்களில் வந்து இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. எங்களுடைய நாட்டில் வந்து இன அழிப்பு நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபி அரசாங்கத்தின் கட்சியில் வந்து மூவர் இருக்கிறார்கள். அவர்கள் இதுவரை எது எந்த விதமான கருத்துக்களும் வந்து தெரிவிக்கவில்லை. ஆனால் அண்மையில் வந்து ரஜீவன் அவர்கள் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் சம்பந்தமாக ஒரு பகிர்வை வந்து முகநூலில் போட்டிருந்தாரே ஒழிய இது சம்பந்தமாக அரசாங்கத்துடனோ அவர்களுடைய அரச அரசுடனோ பேசுவதற்கு யாருக்குமே வந்து எந்த விதமான தகுதியும் இல்லை. இதை பற்றி அவர்களுடைய கருத்துக்கள் எதுவும் இல்லை. இளங்குமரன் என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக எந்த கருத்துக்களையும் சொல்லவில்லை. இப்படியான பல விஷயங்களை வந்து நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனாலும் இந்த புலம்பெயர் தேசங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இதற்கான நினைவு தூவி அமைக்கப்பட்டிருக்கிறது. நினைவு தூபி அமைச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றது. ஆனாலும் இலங்கை அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நினைவு தூபி சம்பந்தமாக அதனை வந்து அகற்ற வேண்டும் என்று கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்தது. அதை மீறி அந்த மேயர் வந்து சொல்லியிருக்கார், அப்படி எதுவுமே செய்ய முடியாது, அப்படி யாராவது இலங்கையில வந்து ம- மக்களை கொல்லவில்லை அல்லது வந்து அங்கே இரவழிப்பு நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி யாராவது கனடா பக்கம் வருவீர்களாக இருந்தால் நீங்கள் இலங்கையில் அஹ், கொழும்புல இருக்கின்ற உங்களுடைய விமான நிலையத்தோடு திரும்பி போய்விடுங்க, தயவு செஞ்சு பெங்காலி பக்கம் வந்துடாதீங்க இப்படி சொல்லி பல்வேறுபட்ட பரபரப்பான பேச்சுக்கள் அஹ், பேசப்பட்ட விஷயம் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து இது வந்து இனங்களுக்கிடையே ஒ- ஒற்றுமையாக இந்த இனங்கள் அஹ், இப்பொழுது எல்லாத்தையும் மறந்து ஒற்றுமையாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில வந்து இப்படியான விஷயங்கள் அமைப்பது மீண்டும் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை வந்து அஹ், பிரிக்கின்ற தன்மையாக காணப்படுவதாக நாமல் ராஜபக்ச கூட சொல்லியிருந்தார். ஆனால் எங்களுடைய தமிழர்களுடைய வரலாற்றில் வந்து இது சம்பந்தமாக நிறைய வ- விஷயங்கள் அஹ், தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வளவு உயிரிழப்புகள், எத்தனையோ தாய் தந்தையர் குழந்தைகளை இழந்து, அஹ், பிள்ளைகள் அனாதைகளாக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ போராளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே இந்த வழியை போல நீங்கள் எல்லாமே சமூக ஊடகங்கள்ல அல்லது வந்து எல்லா வலையொலிகள்லையும் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இடம்பெற்ற இன்றைய இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் சம்பந்தமான அஹ், பகிர்வுகள், முள்ளிவாய்க்கால் பகிர்வுகள் எல்லாமே வந்து வலையொலிகளில் வந்திருக்கிறது. பார்க்கின்ற பொழுது அவ்வளவும் கண்களை அஹ், கண்ணீர் அஹ், வர செய்கின்ற ஒரு விஷயமாக இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. இதுகள் இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது பிரான்சினுடைய தொண்ணூற்றி மூன்றாவது டிபார்ட்மெண்ட் செவரன் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நினைவேந்தல் தூபி இன்று அஹ், திறக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நே- நே- செவரன் மேயர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய சொந்த செலவில் வந்து இந்த நினைவு தூபியை இன்று அமைத்து திறந்திருக்கிறார்கள். அதனுடைய பகிர்வுகளும் வந்து சமூக ஊடகங்கள்ல வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிரான்சில் பெரிய ஒரு எழுச்சி பேரணி இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது வந்து அஹ், பிரான்சினுடைய சதுக்க ம- சதுக்கத்துக்கு வந்து பேரணி செல்கிறது. எங்கே எங்கே இருந்தேன்னு சொன்னா பெஸ்தில் இருந்து பெஸ்திலுக்கு வந்து அந்த சதுக்கத்துக்கு ப- போகின்றது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் இந்த முறை வந்து இந்த பேரணியில வந்து அஹ், கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதும் சொல்ல ப- கண்மூடா பார்க்கக்கூடியது. ரீபப்ளிக்ல வந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணி ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட பேரணி அப்படியே மக்கள் அஹ், அணிவகுப்பாக சென்று சதுக்கத்துல வந்து சென்று அங்கே வந்து அந்த பேரணி முடிவடைகிறது. இதுல நிறைய வீதிகள் அஹ், பரிசை பொறுத்தவரை இன்று மூடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அளவுக்கு அதிகமான மக்களும் இந்த பேரணியில வந்து இன்று கலந்து கொண்டிருப்பது கண்ணூடாக காண கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த வீதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ப பவன வாகன பவனி ஒன்று வந்திருந்தது. அதாவது வந்து எங்களுடைய மக்களுக்கு என்னென்ன அநீதிகள் இழைக்கப்பட்ட சம்பந்தமான ஒரு வாகன பவனியும் வந்து இதனூடாக சென்றதை காணக்கூடியது. மிக அமைதியான முறையில எவருக்குமே வந்து எந்த விதமான அஹ், தொ- தொந்தரவும் இல்லாத வகையில பிரான்சினுடைய இந்த பேரணி இடம்பெற்றது வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. என்னென்னு சொன்னால் வேற மற்ற நாட்டவர்கள் அல்லது மற்ற இனத்தவர்கள் வந்து பேரணிகள் செய்கின்ற பொழுது அல்லது மன அதாவது ஆர்ப்பாட்டம் செய்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா கடைகளை உடைப்பார்கள், கண்ணாடிகளை உடைப்பார்கள், அதெல்லாமே வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் எங்களுடைய இலங்கை சகோதரர்களுடைய இந்த பேரணியில வந்து எந்த விதமான அசம்பாவிதங்களும் இடையே இல்லாமல் மௌனமான முறையில வந்து இந்த பேரணி வந்து இடம்பெற்றதும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிரான்சினுடைய லாச்சாப்பல் பகுதியில் கூட இந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக ஒரு வாரமாக இடம்பெற்றது. அது சம்பந்தமான பகிர்வுகளும் வந்து நீங்கள் முகநூல்களில் பார்த்திருக்கலாம் அல்லது சமூக வலையொலிகளில் பார்த்திருக்கலாம். எங்களுடைய இங்கே இருக்கிற சகோதரர்கள் இதனை பகிர்ந்திருப்பார்கள். ஆனால் எல்லாமே இப்படி நடந்து கொண்டிருந்தாலும் இலங்கை அரசாங்கம் வந்து நாளை இந்த வெற்றி வெற்றி விழாவை வந்து கொண்டாட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்க வந்து இந்த வெற்றி விழாவில் வந்து கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பதினாறு ஆண்டுகள் வெற்றி விழா, பதினாறாவது ஆண்டா ஆண்ட ஆண்டினது வெற்றி விழாவை வந்து நாளை ஒரு வெகு விறுவிறுப்பாக வந்து கொழும்புல வந்து கொண்டாட இருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து இந்த எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இடம்பெற்றது வந்து இன அழிப்பு இல்லை அப்படின்றத வந்து உறுதிப்படுத்துகின்ற வகையில அவர்கள் செயற்படுகிறார்கள் அப்படின்றதும் வந்து க இங்கே ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இறுதிக்கட்ட போர்ல வந்து இப்ப இருக்கிற அனுரா அவர்கள் அரசாங்கமாக இருக்கிற அனுரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சிங்கள இளைஞர்களை இந்த போருக்காக இணைத்து கொடுத்த அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து விறுவிறுப்பாக பேசப்படுகிறது. இந்த சமூக ஊடகங்கள்ல வந்து இப்ப தொடர்ச்சியாக இந்த இலங்கையினுடைய இந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்களும் இந்த எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற இனவழிப்பு சம்பந்தமான விஷயங்களும் வந்து தொடர்ச்சியாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இனவழிப்பில் அரசாங்கம் வந்து இனவழிப்பு நடக்கவில்லை அப்படின்ற விஷயம், அதே போல இந்த கனடாவில் கட்டப்பட்ட தூபி, அந்த நினைவு தூபி சம்பந்தமாக இலங்கை அரசாங்கம் எதிர்ப்பை கொடுக்கின்ற பொழுது அதுக்கு பதிலளிக்கின்ற வகையில கனடாவினுடைய அந்த மேயர், அதாவது அந்த நினைவு தூபி அமைக்கப்பட்ட இடத்தினுடைய மேயர் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றது. இப்படியே பார்த்தீங்கன்னா ட்விட்டர் பக்கம் எல்லாமே வந்து பதில் கருத்துக்களை வந்து பகிர்ந்திருக்கின்ற விஷயங்களும் வந்து காணப்படுகிறது. ஆனால் இந்த நினைவு கனடாவினுடைய நினைவு தூவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனை இல்லாமல் பண்ணணும் அப்படின்றதுக்காக மீண்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதான ஒரு தகவல்களும் எங்கேயோ இடத்த வந்து வாசித்த ஞாபகங்கள். உண்மையில எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கு எதிராக அந்த களத்துல வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை அந்த இடங்களில் இருந்தவர்கள், அதுக்கப்புறமாக சிறைவாசம் சென்றவர்கள், சிறை வாழ்க்கையை அனுபவித்தவர்களுக்கு இதனுடைய வலியும் வேதனை நிச்சயமா தெரியும். இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்னொரு வலியொலியில வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இன்னொரு வைத்தியர் ஒருவர் கூட ஒரு வலியொலிக்கு வந்து நடந்த நேர்காணல்ல இந்த இது வந்து இனவழிப்பு போர் அப்படின்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில் அரசாங்கம் வந்து இந்த கொத்து கொத்து குண்டுகளை தாக்கித்தான் தமிழ் மக்களை அழித்தது சம்பந்தமான விஷயங்கள். அதே மாதிரி தமிழ் மக்கள் எங்கே போகக்கூடாது, எங்கே தம் மக்கள் இருக்கிற இடங்களில் வந்து ரெட் கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த ஏரியாக்களில் வந்து த தங்களுடைய ரெட் கிராஸ் ஏரியா அப்படின்னு சொல்கின்ற இடங்களை கூட குண்டு வீச்சு தாக்குதல் செய்யப்பட்டதாக சொல்லப்படுறது. அது மட்டும் மக்களை ஒன்றாகி ஒன்று ஒன்றாகி ஒரு இடத்தை இணையுங்கோ அப்படின்னு சொல்லி சொன்ன இடங்களுக்கு கூட மீண்டும் கொத்து கொத்து குண்டு தாக்கல் செய்து இனவழிப்பு செய்யப்பட்டதான விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் இந்த இன்று இந்த இந்த வாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக தான் நிறைய விடயங்கள் சமூக வலையொலிகளில் வந்து பேசப்பட்டது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றும் இந்த நினைவழைப்பு போற பிறகு இந்த இன்றைய நினைவு நாள், இன்றைய இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளினுடைய நினைவேந்தல் நினைவுகள் நிகழ்வுகள் இடம்பெற்றது. நிறைய சகோதரர்கள் அங்கிருந்து அவற்றை எடுத்து பகிர்ந்திருந்தார்கள். ஆனால் இதில் அரசியல்வாதிகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலர் மட்டுமே இங்கே கடமை கலந்திருந்தார்கள். அதாவது வந்து சிவாஜி சிவாஜி லிங்கம் அவர்கள் போயிருந்தார், அதே மாதிரி மணிவண்ணன் போயிருந்தார், அதே போல சுகாஸ் போயிருந்தார். இப்படி ஒரு சில அரசியல்வாதிகளைத்தான் காணக்கூடியதாக இருந்தது. எந்தவித பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே இந்த நிகழ்வுகளில் வந்து கலந்து கொள்ள முழு கல கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் காணவில்லை. ஆனால் நேற்றோ முன்னால் வந்து எங்கேயோ ஒரு நினைவுகள் நினைவேந்தல் நிகழ்வில் வந்து எங்களுடைய கே எம்பி கயேந்திரன் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருப்பதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில இந்த இடங்களில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே கலந்து கொள்ளவில்லை அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். என்ன சொன்னால் எங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகள் அல்லது மக்கள் ஒரு ஒரு கவலையில் இருக்கின்ற நேரத்தில் வந்து அந்த கவலையில வந்து அவர்கள் தங்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் அந்த இடத்துல போயிருந்து அவர்களுக்கான அஞ்சலிகள் செய்யவில்லை அப்படின்றதும் வந்து இங்கே ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில இந்த இன்றைய இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து எல்லா இடமே நடந்து முடிஞ்சிருக்கிறது. இந்த கடந்த ஒரு வாரமாக இந்த முள்ளிவாய்க்கால் நிக நினை நினைவேந்தல் நாட்கள், நினைவேந்தல் வாரம் கண்ணீரோடு பலருக்கு நகர்ந்து கொண்டு சென்றிருக்கிறது. இந்த இறந்த உயிர்கள், இறந்த ஆத்மாக்கள் எல்லாருக்குமே அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவோட கேட்டுக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.